இல்லாள் இல்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதம் கெடும், தோகையினால் துறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிறந்தால் பெயரும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றிப் பேசும் உரையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும், குறி பிறந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடும் கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும், பொய்யான அழகும் கெடும், பொய்யுரைத்தால் புகழும் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும், தூங்காத இரவும் கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும்.